இப்போ ஒரு சில வீடுகள்ல உள்படிக்கேட்டே வந்து ரெண்டு இருக்கும் சார். நீங்க சொன்ன மாதிரி அஹ் இந்த பக்கம் மூலையில ஒண்ணு இருக்கும், இந்த பக்கம் மூலையில ஒண்ணு இருக்கும்.
ம்
ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகுற இடத்துல அந்த படிக்கட்டு முடியிற இடம் இருக்கும்.
ம்
அந்த மாதிரி வைக்கலாமா சார்?
போடலாம். அது வந்து சில மனைகளுக்கு நல்லா பொருத்தமாக இருக்கும், சில மனைகளுக்கு பொருந்தாது. அதுதான் நம்ம எந்த பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த வீடு மனையினுடைய அமைப்பை நம்ம மாற்ற முடியும். அப்படி போட்டுக்கிறது தான் அந்த வீடு வந்து அற்புதமான ஒரு மனையடி சாஸ்திரத்துக்குரிய மனையாக வரும். அந்த காலத்துல சொன்னாங்கல்ல, மாட மாளிகைன்னு பேர்.
ம்.
திருமாளிகை தேவர்னு ஒரு சித்த புருஷரே இருந்தார். அவர் பேர் திருமாளிகை தேவர். நிறைய அற்புதங்கள் புரிந்த மகான் அவர். ஏன்னா அந்த மாளிகை கட்டி மாட மாளிகை கட்டி வாடன மாடப்புறான்னு சொல்லக்கூடிய அந்த காலத்து தூது விடுறதுக்கெல்லாம் அந்த எதுக்கு வறண்டா கட்டினா அப்படின்னா, அந்த இளவரசர்கள் இளவரசிகள் அந்த அந்த மாடத்தில் இருந்து ஊரை பார்க்கறது. அங்கேருந்து இப்போ வந்து போஸ்ட் இருக்குது. அந்த காலத்தில் புறா மூலம் தானே எல்லாம் அனுப்புனாங்க, புறாவில் கட்டி.
ம்.
அந்த புறாவை தூது விடுறதுக்காக தான் மாடம்னு கேட்டான். அதுக்கு பேர் தான் மாடப்புறான்னு வச்சான்.